புதன் உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறாருன்னும் போது அது மறைமுக ஸ்தானம் பெறுது. அதனால ரிசர்ச் பண்றவங்களுக்குலாம் ரொம்ப நல்ல காலமா இருக்கு. அதே மாதிரி எஜுகேஷன் லோன் போட்டிருக்கோம். உங்களுக்கு 7ஆம் இடத்துல சூரியன் கேது இணைவு பெறுறது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல செவ்வாய் மறைவு ஸ்தானத்துல இருக்கிறாரு. நம்ம மனதை அதிகமாக கெடுத்துக்க வேணாம், அதிகமாக யோசிக்க வேணாம். நீங்க எது நல்லதா நினைக்கிறீங்களோ அதுதான் நல்லதா நடக்க போகுது. அதனால மேனிஃபெஸ்டேஷன் நல்லா பார்த்தீங்கன்னா வேலையில இருக்கவங்களுக்கும் சரி ஒரு நல்ல வருமானமும் ஒரு நல்ல முன்னேற்றமும் ஏற்படக்கூடிய காலமாக தான் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேலையில யாருன்னா மாற்றத்துக்காக எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்கன்னா இந்த வக்ர நீங்க உங்க குடும்பத்துக்காக ஸ்டெப் எடுத்து குடும்பம் சரியா இருக்கணும், குடும்பம் ஒற்றுமையா இருக்கணும், நீங்க ஸ்டெப் எடுத்து போய் பேசி பார்க்குறீங்க.
மீனாட்சி ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை தான் தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதே மாதிரி கடந்த சில மாதங்களாக நான் கொடுத்துட்டு வரும் ராசி பலனுக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. அதுக்கு ரொம்பவும் நன்றி. அதே போல் இந்த மாத ராசி பலனில்
கும்பராசினருக்கு இந்த மாதம் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாம். அதாவது கும்பராசினருக்கு இப்பொழுது ஏழரை சனி நடைபெறுகிறது. உங்களுக்கு 7ஆம் இடத்துல சூரியன் கேது இணைவு இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமா இல்லைன்னு தான் சொல்லணும். மற்றபடி மற்ற கிரகங்கள் எல்லாமே நல்ல சாதகமா தான் இருக்குது. உங்களுக்கு 5ஆம் இடத்துல குரு சுக்கிரன் இணைவு, அதுவும் இணைவு பெற்று குருவோட பார்வை உங்க ராசி மேல பதியறதுனால உங்களுக்கு எல்லாமே சாதகமா தாங்க இருக்கு. எந்த முயற்சி எடுத்தாலுமே அது உங்களுக்கு வெற்றி பெறும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா படிக்கும் மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் கொஞ்சம் அதிக அக்கறை எடுத்து அதிக கவனமா நீங்க படிக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்கு. ஏன்னா புதன் உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறாருன்னும் போது அது மறைமுக ஸ்தானம் பெறுது. அதனால ரிசர்ச் பண்றவங்களுக்குலாம் ரொம்ப நல்ல காலமா இருக்கு. அதே மாதிரி எஜுகேஷன் லோன் போட்டிருக்கவங்களுக்குலாம் கண்டிப்பா லோன் கிடைச்சிடும். அதே மாதிரி வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் சாதகமா இருக்கு. இல்லை நான் அவ்வளோ தூரம்லாம் இல்லை, நான் சின்ன படிப்பு தான் இருக்கு, நான் இன்னும் ஸ்கூல் காலேஜ் லெவலில் தான் இருக்கிறேன் அப்படின்னும் போது கொஞ்சம் நீங்கள் படிப்பில் அக்கறை செலுத்தணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்புன்றது இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமாக இல்லை. ஏன்னா உங்களுக்கு 7ஆம் இடத்துல சூரியன் கேது இணைவு பெறுறது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல செவ்வாய் மறைவு ஸ்தானத்துல இருக்கிறாருன்னும் போது குரு மட்டும்தான் உங்களுக்கு யோக கிரகமா இப்போதைக்கு உங்களுக்கு நல்ல பார்வை கொடுத்துருக்காரு. அதனால லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ல பெரிய பிரேக்கப் வராது. இருந்தாலும் சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் கண்டிப்பா ஏற்படும். குருவோட பார்வை இருக்குன்னும் போது எத்தனை மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வந்தாலும் உங்களால அதை சரி பண்ண முடியும். அதனால பொறுமையா கடந்து போங்க. பிரச்சனைகளை பெருசு பண்ணாம அமைதியா விட்டாலே அதுவே சரியாகிடும். அதே மாதிரி உங்களுக்கு ஜென்மத்துல ராகு இருக்கிறதுனால தேவையில்லாத மனக்குழப்பங்களும் பயம் பதட்டமும் அதிகமா இருக்கும். அதே மாதிரி 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால தேவையில்லாத உயிர் பயங்கள் கூட ஏற்படலாம். ஆனா அது எல்லாமே தேவையில்லாத பயம்தான். அதனால உங்க மனதை அதிகமா கெடுத்துக்க வேணாம், அதிகமா யோசிக்க வேணாம். நீங்க எது நல்லதா நினைக்கிறீங்களோ அதுதான் நல்லதா நடக்க போகுது. அதனால மேனிஃபெஸ்டேஷன் நல்லபடியா பண்ணுங்க. உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷன் உங்களுக்கு நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும். எது நினைக்கிறீங்களோ அது நல்லதா நடக்கணும் போது நம்ம நினைக்கிறது எல்லாமே நல்லதாவே நினைக்கணும்ல. அதனால இந்த காலகட்டத்துல எந்த முயற்சி எடுத்தாலும் வெற்றி பெறணும், எந்த மாதிரியான முயற்சி எடுக்கணுன்றதை மட்டும் நீங்க சிந்தனை செய்யுங்க. அதுல உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா லேடிஸ்க்கு இந்த மாதம் ரொம்பவே நல்லா இருக்கு. ஏன்னா உங்களுக்கு 5ஆம் இடத்துல சுக்கிரன் குருவோட இணைவு பெற்று இருக்குன்னும் போது உங்களுக்கு இந்த மாதம் ரொம்பவே சாதகமா இருக்கு. தேவையான பொருட்கள் வாங்குவீங்க, ரொம்ப லக்ஸரியான ஐட்டம்ஸ் வாங்குறதுக்கான சூழ்நிலை இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேலையில இருக்கவங்களுக்கும் சரி ஒரு நல்ல வருமானமும் ஒரு நல்ல முன்னேற்றமும் ஏற்படக்கூடிய காலமாக தான் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேலையில யாருன்னா மாற்றத்துக்காக எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்கன்னா இந்த வக்ர சனி காலத்துல கண்டிப்பா உங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் கிடைக்கும், நல்ல டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். ஓகேங்களா? இந்த வக்ர சனி காலத்துல எதுக்கெல்லாம் வந்து நீங்க வந்து கவனமா இருக்கணும்னா உங்களுடைய பேச்சுல கவனமா இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முகத்துல தேவையில்லாத தழும்புகளோ இல்லை தேவையில்லாத காயங்களோ ஏற்படும். அதே மாதிரி கண்ணு, காது, மூக்கு, தொண்டை வலி இதுலெல்லாம் வந்து வலிகள் உண்டு பண்ணி அதுக்காக மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடும். அடுத்ததா ஜென்ம சனியினால குடும்பத்துல சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு அதனால குடும்பம் பிரியிற அளவுக்கு கூட கடந்த 2-3 ஆண்டு காலம் போயிருக்கும். அதெல்லாம் இந்த மாதம் சரி பண்ணக்கூடிய மாதமா தான் இருக்குது. இந்த மாதத்துல நீங்க உங்க குடும்பத்துக்காக ஸ்டெப் எடுத்து குடும்பம் சரியா இருக்கணும், குடும்பம் ஒற்றுமையா இருக்கணும், நீங்க ஸ்டெப் எடுத்து போய் பேசி பாக்குறீங்கன்னா கண்டிப்பா அது நல்லதாவே முடியுங்க. இருந்தாலும் உங்க பேச்சுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ஏன்னா சனி வக்ரம் அடைஞ்சிருக்காரு, உங்களுக்கு 2ஆம் இடத்துல வக்ரம் அடைஞ்சிருக்காருன்னும் போது அவருடைய பேச்சு வன்மம் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குன்னும் போது அது மற்றவங்களுக்கு ஹர்ட்ஃபுல்லாக ஆகக்கூடாது, மற்றவங்களுக்கு காயம் உண்டாகிற அளவுக்கு வார்த்தைகள் தடிமனாக வரக்கூடாது. அதனால உங்க பேச்சுல கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி உங்களோட குடும்ப ஒற்றுமைக்கு இந்த மாதம் ஓரளவுக்கு நல்ல காலமாவே தான் இருக்குது. மேரேஜுக்காக அலைன்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அதுக்கே இந்த மாதம் சரியான காலகட்டமா இருக்காது. இந்த மாதத்தை நீங்க தவிர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா உங்களுக்கு 7ஆம் இடத்துல சூரியன் கேது இணைவு பெற்று இருக்கு. அதுக்கப்புறம் செவ்வாய் 8ஆம் இடத்துல மறைவு பெற்று இருக்குன்னும் போது முக்கியமாக கும்ப ராசியில இருக்கும் பெண்களுக்கு நல்ல வரனா அமையாதுங்க. அதனால இந்த ஒரு மாதத்தை நீங்க தவிர்த்து விட்டு வரக்கூடிய மாதங்கள்ல நீங்க ப்ரொபோசலை நீங்க ட்ரை பண்ணலாம், வர அலைன்ஸை நீங்க பார்க்கலாம். அது உங்களுக்கு செட் ஆகக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த மாதத்தை நீங்க கல்யாணத்துக்காக பார்க்கணும்னா கொஞ்சம் தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. மற்றபடி கும்ப ராசியினருக்கு வேலை தொழில் மாற்றத்திலையும் அதே மாதிரி வருமானத்திலையும் நல்ல முன்னேற்றமாக தான் இருக்கு. செலவுகள் நல்ல செலவுகளாக இருக்கும். அதே நேரத்துல வருமானம் இன்னும் இரட்டிப்பாக அதிகமாக தான் ஏற்பட போகுது.